ஒரு இரும்பு பக்கத்துல இன்னொரு இரும்பு கிடந்தா அவை இரண்டுமே அந்தந்த இடத்துல தான் கிடக்குங்க. ஆனா அதுவே ஒரு பக்கம் இரும்பும் இன்னொரு பக்கம் காந்தமுமாக கிடந்தா அந்த காந்தம் என்ன பண்ணும்? இந்த இரும்பை தன்வயப்படுத்திக்கும். இந்த காந்தம் தன்னுடைய சக்தியால அந்த இரும்பை ஈர்த்துக்கும். இன்னைக்கு சங்கீதம் நூறு என்ன தெரியுமா சொல்லுது? ஆண்டவரது முற்றத்துக்கு நாம வருகிற பொழுது நம்முடைய வாழ்க்கை மாறும் அப்படின்னு சொல்லிக்குது. நாம எந்த இடத்துல நின்னா என்ன, ஆண்டவரது பிரசன்னம் எல்லா இடத்திலும் தானே இருக்கிறது. ஆகவே என்னை ஆசீர்வதிக்க விரும்பின ஆண்டவர் என்னுடைய வீட்டில் வச்சு ஆசீர்வதிக்கட்டுமே, அல்லது நான் போகின்ற வழியில என்னை ஆசீர்வதிக்கட்டுமே, நான் நிச்சயமாக சர்ச்சுக்கு தான் போகணுமா? அங்க போனா தான் எனக்கு ஆசீர் கிடைக்குமா? ஏன் நான் இருக்கிற இடத்துல எனக்கு ஆசீர் கிடைக்காதா? நான் இருக்கிற இடத்துல இருந்து ஜெபிச்சா என்னுடைய வியாதி என்னை விட்டு போகாதா? அல்லது நான் நடந்துகிட்டு போற வேளையிலே நான் ஜெபிச்சுக்கிட்டு போனா ஆண்டவர் என்னுடைய கடன் பிரச்சனைக்கு ஒரு முடிவு கொடுக்க மாட்டாரா? அல்லது நான் போகின்ற வேளையில ஆண்டவரே ஆண்டவரே அப்படின்னு சொல்லி ஸ்துதித்துக்கிட்டு போனா ஆண்டவர் என்னுடைய வாழ்க்கையில மறுமலர்ச்சியை கொடுக்க மாட்டாரா? அப்படியெல்லாம் நீங்க கேட்பீர்களாக இருந்தால் உங்களுக்குத்தான் இந்த காந்தம் இரும்பு உதாரணத்தை நான் சொல்றேன். இரண்டு இரும்புகள் ஒன்னை ஒண்ணு ஈர்த்துக்காது. ஆனா ஒரு காந்தம் தான் ஒரு இரும்பை ஈர்க்க முடியும். ஆகவே எல்லா இடங்கள்லையும் ஆண்டவர் நிறைஞ்சிருக்கிறார் தான். ஆனாலும் அவரது ஈர்ப்பு அதிகமாக இருக்கக்கூடியது சர்ச்சில், ஆலயத்துல. அந்த இடத்துக்கு நீங்க வர்றப்போ அவரது பிரசன்னம் அதிக அதிகமாக இருக்கிறபடியினால். எதனால் அதிகமாக இருக்குது? ஏன்னா சர்ச்சில் தான் ஆண்டவரது உடலும் இரத்தமும் முழுமையாக திருப்பலியில திருநிலைப்படுத்தப்படுவது. அந்த இடத்துக்கு நீங்க வந்து ஜெபிக்கிற பொழுது, அங்கே ஆண்டவரது சக்தி உங்க மேல பாய்கிற பொழுது உங்களது தேவைகள் நிறைவேறும், உங்களது வியாதிகள் உங்களை விட்டு ஓடிவிடும், உங்களது கடன் பிரச்சனைகளுக்கான முடிவு ஆண்டவரால் காண்பிக்கப்படும். நம்புங்கள், அவரது முற்றத்திற்கு வாருங்கள். ஆலயத்திற்கு வருகின்ற நீங்கள் ஒருபோதும் கைமாறு பெற்றுக்கொள்ளாமல் திரும்பி போக மாட்டீர்கள். ஆமென்.